அந்த list-ல் எல்லோருக்கும் இருந்த பெரிய தயக்கம், இதுல வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட இல்லாம இருக்கிறாங்க. திமுகவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கியா வந்து வன்னியர் சமூகம் இருக்கு. அப்படியான ஒரு சூழல்ல நீங்க வந்து தேர்தல் பொறுப்பாளர்கள் போடுறீங்க, மண்டல வாரியா பிரிச்சிருக்கீங்க, அதுல வந்து ஒரு வன்னியர் கூட இல்லாம இருந்தால் அது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எழுப்பப்பட்டது. அதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன சொன்னாங்க அப்படின்னா, சக்கரபாணி வந்து அமைச்சர் சக்கரபாணி கொடுக்கப்படுற பகுதியில் ஒருவேளை அவருக்கு கொடுக்கப்படாம selam mp selvaganapathi வந்து மண்டல பொறுப்பாளர் ஆக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த இதுக்கெல்லாம் வழிவகுக்காம mrk பன்னீர்செல்வத்தை வந்து மண்டல பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. mrk பன்னீர்செல்வத்துக்கு மண்டல பொறுப்பாளராக அவருக்கு கொடுத்திருக்கிற பகுதிகள் வந்து நேருவுக்கு கொடுக்கப்பட இருந்த கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு ஐந்து தொகுதிகள். இவர் மாவட்ட செயலாளர், mrk paneerselvam மாவட்ட செயலாளராக இருக்கிற அந்த பகுதி இவருக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. எ வ வேலுவுக்கு கொடுக்கப்பட இருந்த விழுப்புரம் மாவட்டம். அதே மாதிரி சென்னை மண்டலத்துல வந்து a arasa பொறுப்புல கொடுக்கப்பட இருந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து இரண்டு தொகுதிகளும் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து இரண்டு தொகுதிகளும் வந்து எம்ஆர்கேக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க.
மொத்தம் பதினாறு தொகுதிகள்.
மொத்தம் வந்து பதினாறு தொகுதிகள் வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.